ரிஷபராசியை சேர்ந்த நம் உறவுகளுக்கு இந்த June மாதத்துடைய ராசி பலன்களை காணலாம். ரிஷபராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சுக்கிரன். உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது இந்த மாத கடைசியில் தான் உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்து ஆட்சி பலம் அடைய இருக்கின்றார். அதே நேரத்திலே இந்த மாதம் உங்களுக்கு வைகாசி மாதம் என்பதால் சூரியன் உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்திருக்கின்றார். அதே போல புதனும் ஆரம்பத்திலே உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்து இரண்டாம் நாள் உங்கள் ராசியிலிருந்து புதன் மிதுனத்திலே சென்று ஆட்சி பலம் அடைய இருக்கின்றார். அதாவது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே. ஏற்கனவே இரண்டாம் இடத்திலே குரு அங்கே அமர்ந்திருக்கின்றார். குருவும் புதனும் இணையப் போகின்றார்கள் உங்கள் வாக்குஸ்தானத்திலே. அதே போல சூரியன் பதினைந்தாம் தேதி பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு ஆனி மாதம் ஒன்றாம் தேதி சென்று விடுவார். அதாவது உங்களுக்கு June மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பெயர்ச்சியாகி விடுவார்.